வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வள்ளுவம் பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நேற்றைய தினத்தில் பாராளுமன்றத்தில் ஒரே அமளியாக இருந்தது. அதாவது திமுகவினுடைய எம்பிக்களுக்கும் தர்மேந்திர பிரதாப், எஜுகேஷன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதாப் அவர்களுக்கும் நடந்த அந்த வாத பிரதிவாதங்கள் நேற்றைய தினத்தில் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. என்ன நடந்தது பாராளுமன்றத்தில், இவர்களுக்கு இடையே என்ன வாத பிரதிவாதங்கள் போனது என்பதை குறித்து நம் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். அதாவது 2000 கோடி கல்விக்கான நிதியை ஏன் தரவில்லை என்று தமிழச்சி தங்கப்பாண்டியன், தமிழ்நாட்டினுடைய எம்பி கேட்ட கேள்விற்கு தர்மேந்திர பிரதாப் அவர்கள் எழுந்து சொன்ன அந்த பதில்தான் இத்தகைய பரபரப்புக்கு காரணமாக இருந்தது. அவர் சொன்ன பதில், தமிழ்நாட்டினுடைய எம்பிக்களும் தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்களும் என்னை நேரில் வந்து சந்தித்து ஒரு அறிக்கை, ஒரு கடிதம் கொடுத்தார்கள். அந்த கடிதத்தில் நாங்கள் மும்மொழி கொள்கையை கூடிய விரைவில் ஏற்றுக்கொள்கிறோம், நாங்கள் அதற்கான ஒரு குழுவை அமைத்திருக்கிறோம், அதனால் எங்களுக்கு 23, 24 அந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய மூன்றாவது நான்காவது தவணை நிதியை எங்களுக்கு விரைவில் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்று அந்த அறிக்கையில், அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தது. இப்படி இவர்கள் குறிப்பிட்டு விட்டு இப்பொழுது you turn அடிக்கிறார்கள். எங்களுக்கும் அந்த NEP, national education policy suit ஆகாது, எங்களுக்கு அது சரி வராது, அதில் சில திருத்தங்களை கொண்டு வாருங்கள் என்று இவர்கள் கேட்கிறார்கள். இப்பொழுது you turn அடிக்கிறார்கள். இவர்களுக்கு அந்த நிதி கொடுக்க முடியாது. அதாவது எஸ்எஸ்சி என்று சொல்ல, எஸ்எஸ்எஸ் சொல்லக்கூடிய அந்த இதுவும் பிஎம் ஸ்ரீ பள்ளி இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியோட இணைந்திருக்கிறது. ஒன்னொன்னுத்துக்கும் தனியாக நிதி கொடுக்க முடியாது. நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மட்டுமே அந்த 2000 கோடி நிதி கொடுக்கப்படும் சொல்லிட்டு தர்மேந்திர பிரதாப் பேசியிருக்காரு. இதுக்கு மீண்டும் எதிர்வினை ஆற்றும் விதமா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களை எழுந்து, நாங்கள் அந்த விஷயத்தை பேசுவதற்காக உங்களுடைய அலுவலகத்திற்கு வரவில்லை, நாங்கள் சுமார் 1 மணி நேரம் இருக்கும் அந்த நேரத்தில் வேறொரு விஷயத்தை பேசுவதற்காக வந்தோம், அந்த நேரத்தில் இந்த கடிதத்தையும் நாங்கள் கொடுத்திருக்குமே தவிர குறிப்பிட்டு அந்த விஷயத்திற்காக நாங்கள் நேரம் ஒதுக்கி வரவில்லை என்று பதிலளித்தார்கள். அதற்கு பதிலளிக்கிறதற்காக மீண்டும் எழுந்த தர்மேந்திர பிரதாப் அவர்கள் விளக்கம் கொடுக்க பேசிய பொழுது அமளியில் ஈடுபட்ட தமிழ்நாட்டை சார்ந்த எம்பிக்களை பார்த்து uncivilised, they are uncivilised, they are undemocracy என்ற வார்த்தையை தர்மேந்திர பிரதான் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார். அந்த வார்த்தை மிகவும் பிழையான வார்த்தை. அந்த வார்த்தை பயன்படுத்தக்கூடாது. அது அன்பார்லிமெண்டட் வேர்ட். எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும், தமிழ்நாட்டை சார்ந்த பிஜேபியின் தலைவர்களை தவிர மற்ற எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அதை கண்டித்து விட்டார்கள். ஆனால் திமுகவை சார்ந்த எம்பிக்கள், திமுகவை சார்ந்த கட்சியினர் அதை எப்படி திரித்து மடை மாற்றினார்கள் என்றால், அன்சிவிலைஸ்டு என்று திமுக எம்பிக்களை சொல்லவில்லை, அன்சிவிலைஸ்டு என்று தமிழ்நாட்டு மக்களை பார்த்து சொல்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எஜுகேஷன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்லிட்டு பரப்புரை செய்திருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா மாவட்டங்களை சார்ந்த திமுக நிர்வாகிகள் தர்மேந்திர பிரதானுடைய அந்த உருவ பொம்மையை ரோட்டில் போட்டு எரித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகளை வாதங்களை வைத்து திமுக செயல்பட்டது ஒரு அநாகரிக அரசியலுக்கான ஒரு முன்னெடுப்பு என்று பல்வேறு அரசியல் வட்டாரங்கள் மத்தியில் பேசப்படுகிறது. அதாவது அவர்கள் எம்பிக்களையும் பார்த்து சொல்லவில்லை என்று பாஜக தரப்பினர் சொல்கிறார்கள். எம்பிக்கள் செய்த அந்த செயலை பார்த்துதான் they are uncivilised and அன்டெமோக்ரஸின்னு இவர் சொன்னாரு. பிறகு கனிமொழி அவர்கள் எழுந்து பேசும் பொழுது எஜுகேஷன் மினிஸ்டர் சொன்ன அந்த வார்த்தை எங்களை மிகவும் பாதிக்கப்பட்டது, நாங்கள் மிகவும் அந்த வார்த்தையால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்ன பொழுது எஜுகேஷன் மினிஸ்டர் மீண்டும் எழுந்து சொல்கிறார், அந்த வார்த்தை உங்களை பாதிக்கப்பட்டிருக்குமே ஆனால் அந்த வார்த்தையை நான் திரும்ப பெற்றுக்கொள்கிறேன், வித்ட்ரா my words சொல்லிட்டு அவர் பேசிட்டார். பிறகு வெளிவந்த கனிமொழி அவர்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் அன்சிவிலைஸ்டு பீப்புள் என்று சித்தரித்து பேசிவிட்டார் என்று அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அதற்கு பாராளுமன்ற வளாகத்தில் ஒரு பெரிய கூட்டம் அமைத்து அதற்கு எதிர்வினை ஆற்றும் விதமாய் மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், தமிழ்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், தமிழ்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேள் என்று முழங்கி கொண்டிருந்த திமுக எம்பிக்கள் திரு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக தலைவராக இருந்தவர் இப்பொழுது நிறுவனராக இருக்கக்கூடிய வைகோ அவர்கள் சொல்லியிருக்கிறார், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடத்தில் மன்னிப்பு கேள் என்று சொல்லுகிறார். அதற்கு நகைப்பூட்டும் விதமாய் கனிமொழி அவர்களும் சிரிக்கிறார்கள். இவருடைய போராட்டத்தின் வீரியத்தை இதிலிருந்து பாருங்கள் என்று பல்வேறு அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. அதாவது மன்னிப்பு கேள், தமிழ்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேள் என்று போய் மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள் என்று வரும் அளவிற்கு வைகோ அவர்கள் இறங்கிவிட்டார் என்று பலரும் விமர்சித்து வருகிறார்கள். இது அரசியலாக்கக்கூடிய ஒரு விஷயமா? இதை வைத்து இவர்கள் அரசியல் செய்கிறார்களா என்று பலரும் பேசி வந்தார்கள். பிறகு இன்று ஆரம்பித்த அந்த கூட்டத்தில் அவர் சொல்கிறார், நிர்மலா சீதாராமன் அவர்கள் எழுந்து பேசும் பொழுது தெளிவாக சொல்கிறார், நானும் தமிழ் பற்றாளன் தான், நானும் தமிழ் மொழியை சார்ந்தவர் தான், தமிழுக்காக இவர்கள் மட்டுமே தொண்டாற்றுகிறார்கள் என்றும், தமிழ் உணர்ச்சிக்காக பேசுகிறார்கள், தமிழ் நாட்டு மக்களுக்காக பேசுகிறார்கள் என்று இவர்கள் பேசுகிறவர்கள், இவர்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தமிழ் திராவிடன் ஐடியாலஜிக்களை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய திராவிடன் பிராண்ட் என்று சொல்லக்கூடிய அவர், அவருடைய பெயரை நான் குறிப்பிடவில்லை, அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை நீங்களே கேளுங்கள் என்று அவை உறுப்பினரிடம் அவர் அந்த வாதத்தை எடுத்து வைக்கிறார். விடுதலை நாளிதழில் 27ஆம் தேதி நவம்பர் மாதம் 1943 விடுதலை பத்திரிகையில் எழுதியிருக்கிறார். அதாவது தமிழ் படித்தால் பிச்சை கூட கிடைக்காது, தமிழ் படித்தால் பிச்சை எடுப்பதை தவிர வேறு வாழ்வில் உயர்வு இல்லை, இதற்காக செலவிட்ட காலத்தில் வேறு எதற்காகவாவது செலவிட்டிருந்தால் வாழ்வில் நாம் உயர்ந்திருக்கலாம் என்று ஒருவர் சொல்லியிருக்கிறார். இவர்கள் நம்முடைய எஜுகேஷன் மினிஸ்டர் சொன்ன அந்த இரண்டு வார்த்தைக்கு பொங்குகிற இவர்கள் இந்த பெரியவர் சொன்ன வார்த்தைக்கு ஏன் இவர்கள் கோபப்படவில்லை? தமிழ் பற்றாளர்கள், தமிழ் மொழியை நேசிக்கக்கூடியவர்கள், தமிழ் மொழிக்காக போராடுகிறவர்கள் ஏன் கோபப்படவில்லை? எனக்கு கோபம் வருகிறது, நீங்கள் ஏன் கோபப்படவில்லை? இந்த ஒரு வார்த்தையும் துக்ளக் இதழில் அவர் எழுதியது 2019 வெளியானது. நான் ஏன் தமிழ் மொழியை காட்டு மிராண்டி மொழி என்று சொல்கிறேன் என்றால், 3000 4000 ஆண்டு வருடங்களுக்கு முன்பே எங்களுடைய மொழி தோன்றியது என்று தமிழை பற்றி பெருமையாக பேசுகிறீர்கள் அல்லவா? அதே 3000 4000 ஆண்டுகள் நீங்கள் சொல்வதையே வைத்து நான் சொல்கிறேன், தமிழ் காட்டு மிராண்டி மொழி என்று ஒருவர் பேசியிருக்கிறார். அவரை ஏன் நீங்கள் பேசவில்லை என்று ஆதாரத்தோடு வெளியிட்ட நிர்மலா சீதாராமன் அவர்கள். இது குறித்து திமுகவினுடைய எந்த நிர்வாகிகளும் திமுகவினுடைய முதல்வரும் திமுகவுடைய எம்பிக்களும் எதிர்வாதம் கூட வைக்கவில்லை. ஆக இவர்கள் இருவரும் சேர்ந்து தமிழை இழிவுபடுத்தும் விதமாக, தமிழை இழிவுபடுத்தும் நோக்காக பாராளுமன்றத்தில் செயல்படுகிறார்கள் என்று பல்வேறு தமிழ் உணர்வாளர்களும் தமிழ் தேசிய அமைப்பினரும் பேசி வருகிறார்கள். அதாவது காங்கிரசோடு சேர்ந்து திமுக தமிழர்களை அழித்து ஒழித்தது, அதே போல பாஜகவோடு சேர்ந்து தமிழை இழிவுபடுத்துகிறது என்று பேசி வருகிறார்கள். அதற்கு முன்னுதாரணமாக தான் இத்தகைய நிகழ்வுகள் எல்லாம் இருக்கிறது. அதாவது 2000 கோடி எங்களுக்கு நிதி வேண்டும் என்று கேட்கிற நீங்கள், தமிழ் அந்த மொழிக்காக கொடுக்கிற அந்த நிதி வேண்டும் என்று கேட்கிற நீங்கள் 2000 கோடி எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லலாமே என்றும் பலரும் பேசி வருகிறார்கள். வெறுமனே 2000 கோடிக்காக இவர்கள் நிதி கேட்டு தமிழ் பின்னாடியும் தமிழ்நாட்டு மக்கள் பின்னாடியும் தமிழர்கள் பின்னாடியும் இவர்கள் ஒளிந்து கொள்கிறார்கள். இவர்கள் செய்த ஊழல்கள் எல்லாம் நாட்டு மக்களுக்கு வெளிப்படையாக தெரிந்துவிடும் என்பதற்காக இவர்கள் தமிழ் பின்னாடியும் தமிழ்நாட்டு மக்கள் பின்னாடியும் ஒளிந்து கொள்கிறார்கள் என்று பாஜகவை சார்ந்தவர்கள் பேசுகிறார்கள். வெளிப்படையாக பார்க்க வேண்டும் என்றால் உண்மையிலேயே இவர்கள் ஒளிந்து கொள்கிறார்களா என்ற கேள்வி நமக்கும் எழுகிறது. எதற்கெடுத்தாலும் தமிழ் தமிழ் என்று பேசுகிற இவர்கள் பாராளுமன்றத்தில் தமிழ் மூத்த மொழி அல்ல, சமஸ்கிருதம் தான் மூத்த மொழி என்று பாஜகவை சார்ந்த ஒரு எம்பி பேசும் பொழுது அமைதி காத்திருந்தார்கள். தமிழ் காட்டு மிராண்டி, Tamil is a barbaric language, Tamil is a barbaric language என்று அம்மையார் நிர்மலா சீதாராமன் 4-5 முறை அதை அழுத்தி அழுத்தி சொல்லும் பொழுது அமைதி காத்திருந்தார்கள். பெரியாரை இழிவுபடுத்த பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது, ஆனால் தமிழை வைத்துதான் பெரியாரை இழிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கில் பாஜக இருந்தது. அதை அமைதி காத்து பொறுத்து கொண்டது திமுக. தொடர்ச்சியாக தமிழர்களை ஏன் இப்படி ஒடுக்க வேண்டும் என்று, ஏன் தமிழை இப்படி இழிவுபடுத்த வேண்டும் என்று பல்வேறு தமிழ் தேசிய அமைப்பாளர்கள் கேள்வியாக எழுப்பி வருகிறார்கள். இதற்கெல்லாம் தமிழ்நாடு அரசு என்ன பதில் சொல்லும்? உண்மையிலேயே தமிழ் மீது பற்றும் உண்மையிலேயே தமிழ் மீது பாசமும் இருந்தால் சமஸ்கிருதம் தான் இந்தியாவின் உலகத்தின் மூத்த மொழி என்று பாஜகவினோட அமைச்சர் சொன்னார் அல்லவா? இவர்கள் அந்த சமஸ்கிருதத்தை நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கோயிலிலும் சமஸ்கிருத மந்திரத்தை பேச விடமாட்டோம் என்று, சமஸ்கிருத மந்திரத்தை ஓத விடமாட்டோம் என்று பேசுவார்களா என்ற கேள்வியும் எழுப்பி வருகிறார்கள். தொடர்ந்து இவர்கள் தமிழையும் தமிழ்நாட்டையும் வைத்து திமுக அடையாளப்படுத்துவது என்பது தமிழ்நாட்டை இழிவுபடுத்தும் விதமாகவும் 2026ஐ தமிழை வைத்து குறிவைப்பதாகவும் தான் தெரிகிறது. அதற்கு பாஜகவும் உதவுகிறது, திமுகவும் பாஜகவும் இணைந்துதான் இந்த வேலையில் ஈடுபடுகிறார்கள் என்று தவெக தலைவர் விஜயிலிருந்து அனைவரும் சொல்லக்கூடியதுதான். நேற்றைய தினத்தில் seeman அவர்கள் பேசும்பொழுது கூட பாராளுமன்றம் மாதிரி தெரியவில்லை, இது ஒரு பட்டிமன்றம் மாதிரி தெரிந்தது. பட்டிமன்றத்தில் எழுந்து அவர் ஒரு வாதம் இவர் ஒரு வாதம் வைப்பது போலதான் அது இருந்ததே தவிர அது பாராளுமன்ற வாதம் போல தெரியவில்லை. முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு மோசமாக பாராளுமன்றத்தில் தமிழ் தாக்கப்பட்டிருக்கிறது, தமிழ் மொழியை இழிவுபடுத்தியிருக்கிறார்கள். இதை எதிர்த்து திமுக கேள்வி எழுப்பாமல் வெறுமனே எங்களுடைய எம்பிக்களை அன்சிவிலைஸ்டு அன்டெமோக்ரஸி என்று பேசிவிட்டார்கள் என்று தமிழ்நாட்டின் முதல்வர் சொல்லுகிறார். நீங்கள் என்னவோ மன்னர் போல உங்களிடத்தில் வரி கேட்ட நாங்கள் அகதிகள் வரி கேட்டது போல நீங்கள் பேசுகிறீர்களே, உங்களுக்கு நாவடக்கம் வேண்டும் என்று பேசுகிற தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் கேட்ட கேள்விக்கு, விடுதலை நாளிதழ் பத்திரிகையில் கேட்ட கேள்விக்கு பதிலளிப்பாரா என்றும் பேசி வருகிறார்கள். விடுதலை நாளிதழில் நீங்கள் வணங்கக்கூடியவர், நீங்கள் தினமும் காலை மாலை மதியம் வணங்கக்கூடியவர் இப்படி தமிழை குறித்து பேசியிருக்கிறாரே, இதற்கு பதிலளிக்க முடியுமா என்று நிர்மலா சீதாராமன் கேட்கிறார்கள். அதற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதிலளிப்பாரா? தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும் தமிழ்நாட்டின் அமைச்சர் அவர்களும் எம்பிக்களும் சேர்ந்து மத்திய கல்வித்துறை அமைச்சர்களை பார்க்க சென்ற பொழுது கொடுத்த கடிதத்தை இன்று தர்மேந்திர பிரதான் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அந்த கடிதத்தில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள், the MOU for establishing PM Shri school will be signed by the state before beginning of next academic year 2024 and 2025. It is requested to kindly release third and fourth installment for the finance year 2023 and 2024 சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது MOU வந்து நாங்கள் 24-25 அந்த காலகட்டத்தில் நாங்கள் கையெழுத்திட்டுருவோம், அதனால எங்களுக்கு மூன்றாவது நான்காவது தவணையை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்வஸ்ட் லெட்டர் கொடுத்ததாக அவர் வந்து இன்னைக்கு அந்த கடிதத்தை வெளியிட்டிருக்கார். அந்த கடிதத்தை பார்த்து அந்த கடிதத்துக்கு பதிலளிக்க முடியுமா என்றும் பாஜக தரப்பினர் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இருவரும் சேர்ந்து நாடகம் ஆடுவது அம்பலமானதோ என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. இவர்கள் இருவரும் தமிழை இழிவுபடுத்தும் நோக்கில் தெளிவாகவே இருக்கிறார்கள். சாதாரண எம்பிக்களை அன்சிவிலைஸ்டு அன்டெமோக்ரஸின்னு பேசினதற்காக போராடிய தமிழ்நாட்டின் எம்பிக்கள் தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழி என்று பெரியார் என்றோ சொன்னதை இன்று 3-4 முறை அழுத்தி அழுத்தி சொன்ன நிர்மலா சீதாராமனை எதிர்த்து பாராளுமன்ற வளாகத்தில் போராடுவார்களா? seeman அவர்கள் பெரியாரை பேசிவிட்டார் என்று திராவிட பெரியார் கழகத்தை சார்ந்தவர்கள் seeman வீட்டிற்கு பெட்ரோல் குண்டு வீச சென்றீர்கள். சீமானுடைய படத்தை அநாகரிகமாக போட்டு தமிழ்நாடு முழுக்க சுவரொட்டி ஒட்டினீர்கள். நிர்மலா சீதாராமனை எதிர்த்து போராட உங்களால் முடியுமா என்ற கேள்வியும் நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாம் வைத்திருக்கிறார்கள். ஆதாரத்தோடு அவர்கள் டேட் வைஸ் பப்ளிஷ் பண்ண அந்த தேதி வரை குறிப்பிட்டு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு பதிலளிக்க முடியுமா என்ற கேள்வியும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் திமுகவும் திராவிட பெரியார் கழகமும் என்ன செய்ய போகிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.